வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. வந்து முடிச்சானே உங்கள் மண்டபத்தில் தான் சத்தம்லாம் கேட்டிருக்கு, நாங்கள் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். ஏன் சார், எதுக்காக எங்களை வந்து விசாரிக்கணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. மண்டபத்தில் என்னமோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுக்கும் நாங்களும் என்ன சம்மந்தத்தில் தொடர்பு இருக்குன்னு தெரியலையே, எதுவும் ஆதாரம் எதுவும் இருக்கா? உங்கள் மண்டபத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதுக்கு நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கலாம், இல்லை உங்கள் சம்மந்தப்பட்டவங்க யாராவது ஒருத்தர் இருக்கலாம். யார் என்ன காரணமாக இருந்தாலும் உங்களை பார்த்து விசாரித்தா மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். சார், நீங்கள் சொன்னது வாஸ்தவமான பேச்சு சார். அப்போனா அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்தது பரமேஸ்வரி தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் அப்போனா நீங்கள் சொன்ன வாக்கியத்தை வச்சு பார்த்தா பரமேஸ்வரியை தான் விசாரிக்கணும். அவங்களுக்கும் அந்த சண்முகத்துக்கும் தான் சம்மந்தம் இருக்குது. அவங்க தானே கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்களா? சரி, நான் அவங்கள்ட்டே வந்து கேட்குறேன். ஆனால் திருப்பியும் இதுக்கு காரணம் நீங்களாக இருந்தால் நான் உங்களை கூப்பிட்டு வச்சு விசாரிப்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க மட்டும் வேக வேகமாக போகிறாங்க. சந்திரகலா சொன்னோன்னே சந்திரகலாவை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க நம்ம ராஜராஜன். சந்திரா, உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு இருக்கா? நம்மக்கிட்ட கேட்டாங்க, விசாரிக்க வந்திருக்காங்க, நம்ம ஏதாவது சொல்லி சமாளிச்சிருக்கலாம். எங்கள் அம்மாவை நீ மாட்டி விடணும் விடணும்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் கங்கணம் கட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரி வராது. என்னம்மாம்மா உங்கள் அம்மாவை பற்றி பேசணுன்னா கோவம் வருதா? சந்திரா, நான் அடிக்க வேணான்னு பார்க்குறேன். என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்? எங்கள் அம்மா பக்கம் நியாயம் இருக்குது, உண்மையும் சத்தியமும் இருக்கிறதுனால இதெல்லாம் ஒரு தொச்சமாக நினச்சி எங்கள் அம்மா வெளியில் வந்துடுவாங்க. ஆனால் நீ ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க. பாத்தியாக்கா, பரமேஸ்வரியை பற்றி சொன்னால் இன்னமும் மாமாவுக்கு எப்படியெல்லாம் கோவம் வருது. ஏங்க தங்கச்சி கரெக்டாக தானே சொன்னா, அதுவும் அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு தான் பதிலுக்கு சொல்லியிருக்கா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னமும் அந்த குடும்பத்து மேலே மாமனாருக்கு பாசம் அதிகமாக போகுது. அதனால தான் சித்தி நீங்கள் தேவையில்லாமல் வந்து பாட்டி வந்து மாட்டி விட்றீங்க, அவங்களே வயசானவங்க, இப்படியெல்லாம் உங்களுக்கு யோசனை வந்து ஏன் இப்படியெல்லாம் தோணுது? உங்களுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எதனால அந்த குடும்பத்து மேலே பகையாக இருக்கீங்க? சிவகாமி சம்மந்தப்பட்ட விஷயத்தினால தானே. அதனால தான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பரமேஸ்வரி பாட்டி முயற்சி பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வந்தாங்க சண்முகத்தை. உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிற ஒரே பாவத்துக்காக அவங்க கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்து அனுபவிக்கணுமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு ரேவதி வந்து கேட்ட உடனே அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது, எதுவாக இருந்தாலும் உண்மையை நிரூபித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நடக்கட்டும், அப்போ தான் தெரியும், விசாரித்து பார்க்கட்டும், யாருக்கு தெரியும், கரெக்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்களாம் சண்முகம். அப்போன்னு பார்த்து அவங்கள கூப்பிட்டு வச்சு நாங்கள் என்ன ஏதுன்னு கேட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து போயிடுவாங்களாம். நாங்கள் உங்கள் வீட்டு பாட்டி சைட்டில் இருக்கிற இவங்கெல்லாம் நல்லவங்க, நாங்கள் நம்பணுமா? இதில் எவனாவது போக்கத்தவன் இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு, என்கிட்டயே வந்து பேசுகிறீங்களான்னு சொல்லிட்டு சித்தி மாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம ரேவதி. அப்பா பாட்டி நினச்சாதான்ப்பா கவலையாக இருக்குது, எப்படிப்பா இந்த விஷயத்த வந்து பாட்டி வந்து சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லும்போது அதிகாரிங்களாம் ஏகப்பட்ட பேர் வந்து பாட்டி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போய் பார்த்த உடனே யார் இவங்க, எதுக்காக வந்திருக்காங்க, ஒருவேளை அம்மா நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக தான் வந்திருக்க சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நவீனும் துர்காவும் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பரமேஸ்வரிங்கிறவங்க யார், எங்கள் பாட்டி தான், எதுக்காக வர சொல்லியிருக்கீங்க சொல்லுங்கன்னொன்னே அவங்கள அழைச்சிட்டு போகலான்னு வந்திருக்கோம் சார். அவங்களே வந்து வயசானவங்க சார், அவங்களே ஏன் சார் நீங்கள் அழைச்சிட்டு போகணும், இதெல்லாம் நியாயம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நவீனும் துர்காவும். எது கரெக்டு எது தப்புன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், நான் வந்து பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே பாட்டி உங்களை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க, நீங்கள் தான் சண்முகத்தை அழைச்சிட்டு மண்டபத்துக்கு போனீங்களா? ஆமாம் சார், என் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நீண்ட காலம் பகை இருக்குது, அதை போக்கணுன்னா அவர் சொல்கிற விஷயத்தினால தான் இருக்குது. கடைசியில் சண்முகம் வந்து இப்படியெல்லாம் இருந்து அந்த இடத்துல வந்து தூங்கிட்டு இருக்காரு, அவர் எங்கே இருக்காரு தெரியுமான்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. ஐயா சண்முகம், நீ தான்யா என் குடும்பத்தை வந்து ஒரே நம்பிக்கையாக இருந்த, பிரிஞ்சு போன குடும்பத்தை பாலம் போல ஒத்துமையாக்கலான்னு, கடைசியில் நீ ஏன் இப்படி செய்வேன்னு நான் துளி கூட நினச்சி பார்க்கலையா, என்னையா இப்படி வந்து ஆயிட்டேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பரமேஸ்வரி. நாங்கள் உங்களை விசாரிக்கணும், பாட்டியை இங்கேருந்து கூட்டிகிட்டு போனோம் சார், எதுவாக இருந்தாலும் இங்கேயே கேள்வி கேளுங்க சார், இவங்க கூட்டிகிட்டு போனாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க மேலே பழி போட்டால் என்ன சார் காரணம், என்ன கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு நினச்சிங்களா? இவங்க யாரோட மனைவி தெரியுமா, ராஜா சேதுபதினா யாருன்னு தெரியுமா, எல்லாம் தெரிஞ்சு தான் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி அந்த இடத்துல ஜீப்பில் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறப்ப ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. அந்த ஜீப்புக்கு முன்னாடி வந்து ஒரு 100-150 பேர்கிட்ட நிற்கிறாங்க. எங்கள் அம்மாவே கூட்டிகிட்டு போயிட்டு வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாரும் அமைதியாக இருங்க, நாங்கள் நியாயமாக தான் விசாரிக்கணும்னு நினைக்கிறோம். என்ன சார் நியாயம், எதுவுமே இல்லாமல் நீங்கள் கூட்டிகிட்டு போய் விசாரிப்பீங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கணுமா? ஐயா மட்டும் இங்கே இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது எல்லாரும் எனக்காக நம்ம ராஜசேதுபதிக்காக வழி விட்டு தான் ஆகணும், அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு கேள்வி கேட்க போகிறாங்க, கேள்வி கேட்டதுக்கப்புறம் திருப்பி நான் இங்கே வரதானே போகிறேன் விடுங்கன்னு சொன்னோன்னே, அம்மா நீங்கள் சொன்னீங்கிற ஒரே காரணத்துக்காக இப்போ நாங்கள் வழி விடுறோம், இங்கே இருந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வேறு ஏதாவது வித்தியாசமாக வந்து நடக்குதுன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்வோம்னு எங்களுக்கே தெரியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே ஜீப்புக்கு வந்து வழி விட்ட உடனே அப்படியே வந்து கார் எடுத்துகிட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிடுறாங்க. துர்காவும் நம்ம நவீனும் கார்த்திக்கும் மயில் வாகனத்துக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்த உடனே அப்படியே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன செய்யறதுனே தெரில நம்ம நவீனுக்கும் துர்காவுக்கும். இப்படியெல்லாம் நடந்துருச்சுப்பா, பாட்டியை வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க, நாங்களும் இங்கேயே வந்து கேட்டு பாருங்கங்கிற மாதிரி ஏகப்பட்ட வாட்டி சொன்னோம், ஆனால் எங்கள் பேச்சை அவங்க மதிக்கவே இல்லை. சரி நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே ராஜராஜன் வந்து கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு, அம்மாவை அழைச்சிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி ராஜராஜன் கேட்குறப்ப, ஆமாம் மாமா அழைச்சிட்டு போயிட்டாங்க, நானும் வரேன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் நம்ம கார்த்தி ராஜராஜன் 3 பேரும் பாட்டியை பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. விசாரிக்கிறதுக்காக வந்து ஜீப்பில் வந்து வந்துகிட்டு இருக்கிறப்ப மாதம் 3 பேர் வந்து இறங்குறாங்க. பாட்டிக்கு முன்னாடியே வந்துடுறாங்க. அந்த இடத்துல அப்புறம் பார்த்து பாட்டி இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாட்டி அழைச்சிட்டு வரப்ப, ஐயா கார்த்தி பாத்தியாப்பா என் நிலமைய, குடும்பத்தை ஒற்றுமையாக்கலான்னு சொல்லிட்டு சண்முகத்தை கூட்டிகிட்டு வந்தா அதுவே இப்படி ஒரு பிரச்சனைக்கு காரணமாக அமைஞ்சிருச்சு. விடுங்க பாட்டி, நான் தான் இருக்கேன்ல. சார் என்ன தான் சார் உங்களுக்கு பிரச்சனை? கூட்டிகிட்டு வந்தாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிறது துளி கூட நல்ல இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது, நாங்கள் விசாரிக்க தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஒரு வேளை தப்பெல்லாம் இவங்க பக்கம் இருக்குன்னு எங்களுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சந்தேகம் வந்தால் கூட போதும், இவங்களை கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே வச்சுருவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல கேள்வி கேட்குறேன், சொல்லுங்கள் பாட்டி, உங்களுக்கும் சண்முகத்துக்கும் என்ன சம்மந்தம்? முதல்ல நான் சொல்கிறத கேளுங்க. அவன் தான் என்னை கோயிலில் வந்து பார்த்தான். அதுக்கப்புறம் சில விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. நடந்த விஷயத்தெல்லாம் படிப்படியாக சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அந்த மண்டபத்தில் உங்களுக்கு யார் எதிரியெல்லாம் இருக்கா? அங்கே கரெக்டாக நீங்கள் சண்முகத்தை கூட்டிகிட்டு போகிறீங்கிற விஷயம்லாம் இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் ஃபோன் அடித்து சொல்லியிருக்கீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்துச்சுங்கிற மாதிரி பேசும்போது மயில்வாகனதெல்லாம் கேட்டுட்டு, என்னப்பா இவங்க இப்படியெல்லாம் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க, கார்த்தி நீ யாருன்னு காட்டுப்பா, தயவு செஞ்சு உன்னால் மட்டும்தான் இங்கேருந்து பாட்டியை வந்து கூட்டிகிட்டு போக முடியும், இருங்க இவங்க என்ன செய்கிறாங்கங்கிறத பொறுத்திருந்து பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் நம்ம யாருக்காவது ஃபோன் அடித்து உதவி கேட்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, சரி கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சார் உங்களோட யூகத்துக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாதுன்னு பாட்டி பேசுகிறாங்க.